வணக்கம், Chockalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து Second Income பற்றி. பென்ஷன் எடுத்துக்கலாம், செகண்ட் இன்கம்னு எடுத்துக்கலாம், நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். அதாவது ரிட்டையர் ஆனவங்களுக்கு பென்ஷன், யங் ஏஜில் ரிட்டையர் ஆக விரும்புகிறவங்களுக்கு Second Income, அல்லது வேலை பார்த்துக்கிட்டே எனக்கு இன்னொரு வருமானம் வர வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது இந்த ஆப்ஷன் நல்லாயிருக்கும், சூட்டபுளாக இருக்கும். அதாவது இப்போ வந்து உங்கள் கையில் ஒரு 10 லட்சம் ரூபாய் இருக்குது. இதை வந்து நீங்கள் மல்டிபிள் ஆகிக்கங்க. ஏன்னா இதை விட குறைச்சிக்கவும் செய்யலாம், நீங்கள் கூட்டிக்கவும் செய்யலாம். பட் அவங்கள்ட்ட அதிக தொகை இருக்குது, ஒரு 50 லட்சமாக இருக்குது அப்படின்னா நான் சொல்கிறத 5 டைம்ஸால் மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ உங்கள்கிட்ட ஒரு 10 லட்ச ரூபா இருக்குது. அந்த பணத்தை வந்து இன்றைக்கி ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டுகளில் முதலீடு செய்கிறோம். அந்த 10 லட்சத்தை வந்து நீங்கள் 10 வருஷத்துக்கு மறந்து விட்டுறீங்க. 10 வருஷத்துக்கு மறந்து விட்ட பிறகு அது வந்து கிட்டத்தட்ட 3 டைம்ஸ்க்கு மேலே ஆயிருக்கும். ஒரு 31 lakhs ஆயிருக்கும், 32 lakhs ஆயிருக்கும் அப்ராக்சிமேட்லி. ஸோ இப்போ அதுலேருந்து வந்து நம்ம மந்த் ஆன் மந்த்து ஒரு either 6% per year or 7.2% per year or 8.4% per year அது மாதிரி எடுத்துக்கலாம். நான் தொகையாக சொல்லிடுறேன். ஸோ அன்னைக்கு லெவலில் வந்து மாதா மாதம் வந்து நீங்கள் எய்தர் 15,500 அல்லது 18,500 அல்லது 21,500, இது 3 தொகையில் எதை வேணாலும் எடுத்துக்கலாம். சார் இது 3க்கு என்ன டிஃப்ரென்ஸ், என்ன ஆப்ஷன் தர்றீங்களே? நீங்கள் குறைச்சி எடுத்தீங்கன்னா அந்த இருக்கக்கூடிய பணம் இன்னும் வளர்ந்துக்கிட்டே இன்னும் அதிகமாக வளரும். கூட மாதா மாதம் அதிகமாக வித்ட்ரா பண்ணிட்டோம்னா அங்கே வளர்ச்சி வந்து குறைவாக இருக்கும். அவ்வளோதான் டிஃப்ரென்ஸு. ஸோ இது வந்து போய்கிட்டே இருக்கும். நீங்கள் மாதா மாதம் 15,500 அல்லது 18,500 அல்லது 21,500 வித்ட்ரா பண்ணிக்கிட்டே போவீங்க. அப்படி வித்ட்ரா பண்ணிகிட்டே போகையில் ஒரு 4-5 வருஷம் ஆகுதுன்னு வச்சுங்க. ஒரு 5 வருஷம் கழித்து திருப்பி அன்றைக்கி இன்ஃப்ளேஷன் அது இதெல்லாம் இருக்கும். ஸோ இந்த 18,500க்கு பதிலாக திருப்பி ஒரு 3,000 ரூபா 4,000 ரூபா கூட நீங்கள் எடுத்துக்கலாம், 22,500 எடுத்துக்கலாம். அல்லது 15,500க்கு பதிலாக இன்னொரு 4,000 ரூபா கூட 19,500 எடுத்துக்கலாம். அது மாதிரிலாம் நம்ம அதை டிசைன் பண்ணி கொடுக்க முடியும். ஸோ அந்த டயத்தில் வந்து அந்த பே அவுட்டை வந்து நம்ம மாடிஃபை பண்ணிக்கிறோம். ஏன்னா நம்ம எடுக்கிறது 6% அல்லது 7.2 அல்லது 8.4 தான். இது தவிர நம்ம 31 லட்சமாக இருந்தது கொஞ்சம் வளர்ந்துக்கிட்டே போகும். ஸோ அந்த வளர்ச்சியை வந்து ஒரு 4-5 வருஷத்துக்கு ஒருக்கா நம்ம இன்னும் கொஞ்சம் அறுவடை பண்ணிக்கலாம். இது வந்து ஓகே சார், என்கிட்ட இப்போ 10 லட்சம் கையில் இல்லை, நான் என்ன பண்ணுறது? உங்கள்கிட்ட 10 லட்சம் கையில் இல்லைன்னா 10 வருஷத்துக்கு 15,000 ரூபா மாதா மாதம் எஸ்ஐபி பண்ணுங்கள். 15,000 ரூபா மாதா மாதம் எஸ்ஐபி பண்ணிங்கன்னா 10 வருஷம் முடிவில் வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட 31 லட்சம் 32 லட்சம் இருக்கும். அதை வச்சு இதே மாதிரி பிளான் 15,500 அல்லது 18,500 அல்லது 21,500 நீங்கள் செகண்ட் இன்கம்மாக மாதா மாதம் எடுத்துக்கொண்டே இருக்க முடியும். குறைந்த டாக்ஸேஷன். இது ஏன்னா இப்போ நீங்கள் டெபாசிட்லாம் போட்டு எடுக்கையில் டாக்ஸேஷன் அதிகமாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு டாக்ஸேஷனும் குறைவு, கேபிட்டல் கெயின்ஸ் டேக்ஸ் தான் வரும். ஸோ அதனால் long term capital gains tax தான் வரும். அதனால் உங்களுக்கு வந்து டாக்ஸேஷனும் குறைச்சி plus in addition to that வருஷத்துக்கு 1.25 லட்ச ரூபா டேக்ஸ் ஃப்ரீயாகவும் கிடைக்கும். ஏன்னா கேபிட்டல் கெயின்ஸுக்கு, லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸில் வந்து வருஷத்துக்கு 1.25 லட்ச ரூபா வந்து டேக்ஸ் ஃப்ரீ. சரி, இப்போ நீங்கள் 10 லட்ச ரூபா எனக்கு சின்ன அமௌண்ட்டாக இருக்குது, என்கிட்ட ஒரு 50 லட்ச ரூபா இருக்குது அப்படின்னா அந்த 50 லட்சத்தை நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணிவிட்டு 10 வருஷம் விட்டுறோம், மறந்துடுறோம். ஸோ 10 வருஷம் மறந்த பிறகு உங்களுக்கு நீங்கள் மந்த்லி அன்றைக்கி எவ்வளோ வித்ட்ராவல் எடுத்துக்கலாம்? மாதத்துக்கு 77,500 6%னா, 7.2%னா மாதத்திற்கு 92,500. அதே இது 8.4% அப்படின்னா மாதத்திற்கு 1,07,500. ஸோ இந்த வகையில் நீங்கள் எடுத்துக்கலாம். என்னென்னா இப்போ 50 லட்சத்தை போட சொல்கிறோம், மறந்துட சொல்கிறோம் ஒரு 10 வருஷத்துக்கு. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த பென்ஷன் வந்துக்கிட்டே இருக்கும். ப்ளஸ் அந்த அமௌண்ட்டும் உங்களுக்கு க்ரோ ஆகும். ஏன்னா நீங்கள் 50 லட்சம் போடையில் வந்து அன்றைக்கி வந்து 1.5 கோடிக்கு மேலே இருக்கும், அந்த 1.5 கோடியும் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இது மாதிரி உங்களுக்கு வந்து அதாவது உங்களுக்கு பென்ஷனுக்கு பென்ஷன் கிடைக்கும், low taxation plus high growth, இது எல்லாம் இந்த காம்பினேஷனை வந்து நீங்கள் ஃபிக்ஸட் டெபாசிட்லேயோ வேறு எதுலேயும் நீங்கள் பார்க்க முடியாது. உங்களுக்கு உதவி தேவைப்பட்டுச்சுன்னா please feel free to get in touch with us. நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.